வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வணக்கங்க. ஒரு 2 நாளா நாங்கள் தீவட்டிப்பட்டியில பெரிய தகராறு 2 நாள் 2ஆம் தேதி ஆரம்பிச்சது. அதில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டு இந்த சவுக்கு சங்கர் நியூஸே பார்க்க முடியல. அதுக்கு முன்பு அந்த ஆள் பைத்தியக்காரத்தனமா இப்படி பெண்களை வச்சு இவ்வளோ கொச்சையா பேசினது வந்து அதுவும் என்னால் பார்க்க முடியல. நான் காட்டில் கொஞ்சம் கிணறு வெட்டிட்டு இருக்கோம், தண்ணி இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கோம் இப்போ. எனவே சவுக்கோட இந்த ஸ்பெஷல் ஹைலைட்டே என்ன தருவாங்க இந்த கேஸ்ல? நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன், இந்த ஒரு ஜாஃபர் சாதிக்கோட கேஸ் வந்து ஒரு பெரிய சதி திட்டம். எங்க இருக்குன்னா 50 கிலோ மனுஷன் வந்து டீலிங் பண்றது டெல்லியில. இன்டென்ஷன் மிஸ்டர் ஸ்டாலின் வந்த உடனே ரொம்ப கிளியர் பண்ணிட்டாரு. நான் வந்து கஞ்சா ஒரு கேம்பெயினே நடத்தினாங்க, அது எதுக்கும் பேரெல்லாம் வச்சாங்க ஆபரேஷன் 12ன்ட்டு. இந்த சவுக்கு சங்கர் வந்து இந்த ஜாஃபர் சாதிக்கோட கேஸை வச்சு லயோலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சா. பார்த்துருப்பீங்க நீங்க ஃபர்ஸ்ட் இனிஷியலா ஸ்டார்டிங்ல. அப்புறம் அதுக்கு நான் ஒரு கடுமையா திட்டினால அதுக்கப்புறம் பேசல. ஆனா தொடர்ந்து லயோலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கஞ்சா அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பிரியாணி கடை ஒன்று பக்கத்துல இருக்கு, அதுல வாயும் இழுத்துட்டான் உள்ள. அப்புறம் ஜாஃபர் சாதிக் கேஸ்ல டெரரிசம் அதெல்லாம் இழுத்துட்டு குருமூர்த்தி வீடு பக்கத்துல ஒரு கேஃப் இருக்கு. பக்கா சங்கி வேலை பண்ணிருக்க சவுக்கு நீ. அப்புறம் இது என்ன பெண்களை, இது என்ன, இது என்ன பைத்தியக்காரனையா நீ? இப்படியா பேசுவாங்க பெண்களை, இவ்வளவு கொச்சையா படுத்துவாங்க. இன்னும் ஸ்ட்ரிஞ்சன்ட் செக்ஷன்ஸ் இருக்கு, போடாம விட்டாங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கு தமிழ்நாடு போலீஸ் மேல. இன்னும் கொஞ்சம் விசாரிங்க. நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இந்த சவுக்கு வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஆளு. நான் ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட்டும் கொடுத்தேன். இவன் ட்ரக்ஸை வச்சு பெருசா விளையாடுறான். இப்ப கஞ்சா மாட்டுச்சு பாருங்க அந்த ஆள்கிட்ட தேனியில. இன்னும் கொஞ்சம் தேடினாங்கன்னா ஒரு பெரிய ஒரு கலவரம் உண்டு பண்றதுக்காக ஒரு பண்ணிருக்கான் இந்த சவுக்கு. இந்த பையன் இவனை விடவே கூடாது. பட் காவல்துறையில அந்த திறமை இருக்கா இல்லையா தெரியல நம்மளுக்கு. ஸோ ப்ராப்பர் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா Savukku you are not a fit person பா, புரோக்கர், ஒரு சீப் புரோக்கர்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.